இன்றைய பஞ்சாங்கம்.
இன்று 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த வருடத்தின் 18வது நாள். தமிழ் விசுவாவசு வருடம் தை மாதம் 4ஆம் நாள். இன்று தை அமாவாசை. மகர லக்கணம், உத்தராயணம், முன்பனிக்காலம். இனி இன்றைய நாளைப் பற்றி பார்ப்போம்.
நல்ல நேரம்.
காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை.
கௌரி நல்ல நேரம்.
காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை.
ராகுகாலம்.
மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை.
யமகண்டம்.
பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை.
குளிகை.
மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை.
சூலம்.
மேற்கு திசை. பரிகாரம் வெல்லம்.
பிறை.
அமாவாசை.
நாள்.
கீழ்நோக்கு நாள்.
திதி.
இன்று அதிகாலை 1:19 மணி வரை சதுர்த்தசி. அதன் பின்னர் அமாவாசை.
நட்சத்திரம்.
இன்று காலை 11:35 மணி வரை பூராடம். அதன் பின்னர் உத்திராடம்.
சந்திராஷ்டமம்.
மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு.
சூரிய உதயம்.
காலை 6:35 மணி.
கோயில் விழா.
தென்காசி விஸ்வநாதர், சங்கரன் கோவில் சங்கரலிங்க பெருமாள் கோயில்களில் லட்சதீப காட்சி. திருத்தணி முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம். தர்ப்பணம். இன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு நம் பாவங்களை நீக்கி ஆசி பெறும் நன்னாள். மீண்டும் நாளை சந்திப்போம்.
இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.